எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் எஸ்டிஆர் சிம்பு பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த காவிரி பிரச்சனையில் எத்தனை வருஷமாக நடந்துகிட்ருக்கிற இந்த பிரச்சனையில் இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதாபிமானத்தோட ஒரு மனித நேயத்தோட அத்தனை மனிதர்கள், உண்மையான மக்கள் அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. முதல்ல வந்து நான் ஏன் இந்த விஷயத்தை வந்து நான் இனிஷியேட் பண்ணி இப்படி ஒரு மேட்ரு பண்ணணும்னு நான் நினச்சேன் அப்படின்றத இப்போ தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா அது வந்து தப்பாக போயிருக்கும். அது என்னன்றதை இப்போ உங்கள் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல என்னுடைய கன்னட சகோதரர்கள், தாய்மார்கள், தகப்பன், என்னுடைய தம்பி, தங்கச்சியாக நான் மதிக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் மற்றும் என்னுடைய ரசிகர்கள் ஆகிய கன்னட மக்களுக்கு முதல்ல நான் என்னுடைய மிகப்பெரிய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லா வாட்டியுமே வந்து கர்நாடகா மக்கள் வந்து தமிழ் மக்கள்னால் அவங்களுக்கு பிடிக்காது, தமிழர்களுக்கு வந்து அவங்க அகென்ஸ்ட்டு, தமிழர்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது, தமிழ் மக்களுக்கு தண்ணி அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வில்லன் மாதிரியே ஒரு ஒரு பின்பத்தை போர்ட்ரே பண்ணி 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 எங்ககிட்ட ஒரு ஹேட்ரடை கிரியேட் பண்ணுறதுக்கு இத்தனை காலமாக அவங்க பண்ணிகிட்டு இருந்த அந்த ஒரு பின்பத்தை உடைக்கணும்னு நான் நினச்ச அதுக்கு எடுத்த ஒரு இனிஷியேட்டிவ்க்கு நீங்கள்லாம் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு கொடுத்து அவங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசி, நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் இதே நாட்டில் தான் வாழ்கிறோம், இது பாரதம், இது இந்தியனா நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஆதரவு கொடுத்து அவ்வளோ பேர் தண்ணி இன்னைக்கு கொடுத்து இவங்களோட இந்த ஒரு பிம்பத்தை உடைச்சதுக்கு முதல்ல என்னுடைய கர்நாடகா மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இப்படியே சொல்லி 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 எங்களுக்கு ஒரு கர்நாடகா அவங்க வந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு வெறுப்பை அந்த மக்கள் மேல இத்தனை நாள் கிரியேட் பண்ணதுக்கு அப்படி கிடையாது, அந்த மக்கள் நம்மளுக்கு தண்ணி கொடுப்பாங்க, பொலிட்டிக்கலாக தான் வந்து நம்மளை இத்தனை நாள் வந்து ஒரு கேம் விளையாண்டாங்கன்றத நம்பி இந்த விஷயத்துக்காக அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணி தமிழ்நாட்டில் உங்களுடைய அந்த ஒரு மனிதாபிமானத்தை மனி மதிச்சு நீங்க வந்து பண்ண ஒரு விஷயத்துக்கு மனசார வந்து ஆதரவு தெரிவிச்சு அதை ரெஸ்பெக்ட் பண்ண என்னுடைய தமிழ் மக்களுக்கும் என்னுடைய நன்றியை ஃபர்ஸ்ட் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இதுல என்னன்னா, நான் நினைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் எனக்கு கடவுள் இந்த ஒரு வெற்றியை கொடுத்துருக்காருன்றது, இது என்னுடைய வெற்றி இல்லை, இது மக்களுடைய வெற்றி. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கர்நாடகால ஒரு தமிழ் பஸ்ஸோ இல்லை ஒரு தமிழரோட ஒரு இதுவோ ஏதோ ஒன்று அடிச்சு நொறுக்கிறாங்க, இல்லை ஒரு தமிழனை போட்டு அடிக்கிறாங்கன்ற ஒரு வீடியோவோ இல்லை ஒரு நியூஸையோ அவ்வளோ சேனல்ஸ்லையும் கேரி பண்ணி போட்டு அதை அவ்வளோ பெருசாக்கி இங்கே வந்து ஒரு வன்முறையை தூண்டுற அளவுக்கு எப்பவுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவ்வளோ பேர் கர்நாடகாவில் அவ்வளோ தமிழர்களுக்கு நீங்க தண்ணி எடுத்து கொடுத்ததை இங்க very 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 few media, அதாவது ரொம்ப ரொம்ப சில சில மீடியா மட்டும்தான் இந்த விஷயத்தை போட்டாங்களே தவிர அவ்வளோ பேர் இதை போடாம நிராகரிச்சு வேற சில நியூஸ் எல்லாம் இன்னைக்கு போட்டு அதை வந்து மக்களுக்கு தெரிய விடாம இந்த ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மீடியா அத்தனை பேருக்கும் இதை பாலிடிக்ஸ் பண்ணி இந்த ஒற்றுமை நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்னு இதை மறைச்ச அத்தனை பொலிட்டிக்கல் அத்தனை ஒரு ஒரு என்ன சொல்றது திசை திருப்பக்கூடிய அந்த தீய சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை நீங்க இப்ப பண்ணதுனாலதான் இப்ப மக்களுக்கு தெரியும் இது வந்து இவங்களுக்கு தண்ணியோ இல்ல நல்லதோ நம்ம மக்களுக்கு நடக்கிறது இவங்களுடைய அஜெண்டா கிடையாது. நம்ம சண்டை தான் போடணும், நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடாதுன்றது தான் இவங்களுடைய அஜெண்டான்றத இவங்க இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல இவங்க இப்படிலாம் பண்றாங்கன்றத கர்நாடகா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த மக்கள் நம்மளுக்காக நிக்கிறாங்க, மக்கள் தண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. மக்களுக்கும், அதாவது தமிழ் மக்களுக்கும் கர்நாடகா மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், ஒரு சகோதரன் சகோதரியா தான் நாங்க எல்லாரையுமே பாக்குறோம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காட்டின அந்த மனிதாபிமான மனிதாபிநயம் உள்ள அத்தனை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இதை இவங்க பண்ணதும் நம்மளுக்கு ஒரு பெரிய வெற்றி. இப்போ இவங்க என்னெல்லாம் வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி என்ன வேணா போராட்டம் பண்ணட்டும், இவங்க இந்த பக்கம் பண்ணட்டும், அங்க யாராவது சில பேர் பண்ணணும்னாலும் அவங்களும் பண்ணட்டும், எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்கெல்லாம் ஒற்றுமையா நீங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல, இந்த ஒரு விஷயம் போதும். இவங்க செய்ய வேண்டியதை செய்யட்டும். நம்ம மக்களாகிய நம்ம என்ன பண்றோன்றத இவங்க பார்க்க தான் போறாங்க. இறைவன் இருக்கிறார், அந்த கடவுள் நம்மளோட இருக்கிறாரு. மனிதாபிமானம் என்னைக்கும் ஜெயிக்கும். அதெல்லாம் மீறி சண்டையோ வன்முறையோ என்னைக்குமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வல்ல. அன்பு மட்டும்தான். Love is all we need. We will spread love. We will unite for humanity and we are going to show our power. அது இப்போ இல்லை, பண்ண வேண்டிய நேரத்தில் நம்ம பண்ண போகிறோம். Let them wait and watch. Love you all. Thank you. God bless.